இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
விசாக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் விசுவாவசு வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்ப பார்க்குறோம். விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்துல பிறந்தீங்கன்னா நீங்க துலாம் ராசியில பிறந்திருக்கீங்க. விசாக நட்சத்திரத்துல நான்காம் பாதத்துல பிறந்தவங்க நீங்க விருச்சிக ராசியில பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். நம்ம இங்க ராசி பலன் பார்க்கலாம். ஒருவேளை நீங்க துலாம் ராசியிலேயே விருச்சிக ராசியிலேயே பிறந்திருந்தீங்கன்னா அதுக்குன்னு தனியா வீடியோ போட்டிருக்கேன். ராசி பலனா வேணுங்கிறவங்க விருப்பமானவங்க அங்க போய் பாருங்க. இங்க நீங்க எந்த ராசியில பிறந்தாலும் பொதுவா விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்க போகுது இதான் பார்க்குறோம். இந்த வருஷத்துல மெயினா முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கு. சித்திரை முப்பத்தி ஒன்னாம் தேதி, இங்கிலீஷ்க்கு பார்த்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். வைகாசி நான்காம் தேதி, குறிப்பா மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி. ராகு கும்பராசிக்கு வர்றாரு, கேது சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவா ஒரு அடிப்படையான உண்மையை தெரிஞ்சுக்கங்க. எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள். ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செஞ்சால் அதே கிரகம் வேறொரு விஷயத்துல நமக்கு தீமையை செய்யும். இதே மாதிரிதான் ஒரு கிரகம் நன்மையை செஞ்சா வேறொரு கிரகம் நமக்கு தீமையை செய்யும். நாம் எல்லோருமே ஏதோ ஒரு கிரகத்தின் கட்டுப்பாட்டுல தான் இயங்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை பாருங்க. அப்படி பார்க்கிற போது விசாக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுடைய பொருளாதாரம் பரவாயில்லாம இருக்கும். உங்க கையில பணம் தனம் இருக்கும். மணி ரொட்டேஷன் என்பது நல்லாவே இருக்கும். குறிப்பா இந்த வருஷத்துல உங்களுடைய ஹைலைட்ஸான விஷயம் உங்களுடைய முயற்சிகள். எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்ணீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சிகள்ல வாழ்க்கையில நீங்க வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை இருக்கோ அல்லது போராட்டங்கள் இருக்கோ அல்லது மனக்குழப்பங்கள் இருக்கோ ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அது இந்த வருஷத்துல விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. விசாகம்னாலே நீங்க குரு பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க. அந்த குரு பகவானுடைய பயிற்சி தான் இந்த வருஷம் இருக்கு. அப்படி பார்க்கிற போது இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து உங்களுக்கு அனுகூலம் பண்றதுக்கு அனுகிரகம் பண்றதுக்கு காத்துட்டு இருக்காரு. அதனால இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பெரிய லெவல்ல பயன்படுத்துங்க. அதுக்கு நீங்க உங்களுடைய லைஃப்ல உங்களுடைய எய்ம் என்ன, உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை நீங்கள் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படிங்கிற பிளானிங்கை பண்ணுங்க. பிளான் பண்ணுறது மட்டும் இல்லை, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஸோ இந்த விசாக நட்சத்திரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தெய்வ அனுகூலம் கிடைக்கிறதே நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறதுக்காக தான். ஸோ லைஃப்பில் நீங்கள் உங்களுடைய எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ இந்த வருஷம் அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய ஃபியூச்சர் பிரமாதமாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துல உங்களுடைய சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்க. சுறுசுறுப்பா இருங்க, ஆக்டிவா இருங்க, என்ன செய்யணுங்கிறத பிளான் பண்ணுங்க, அது பிரகாரம் நீங்க செயல்படுங்க. இது உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதற்கான கிரக அமைப்பு இந்த வருஷம் இருக்கு. இந்த வருஷம் உங்களுக்கு இறைவன் ஏதோ ஒரு விதத்துல தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார் அல்லது அனுகிரகம் பண்ணுவார். நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்க கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த காலத்துல நீங்க யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நேரடியான தொடர்பு கொள்ளுங்க. எக்காரணத்தை கொண்டோ மீடியேட்டரோ கம்யூனிகேஷன்ல கவனமா இருங்க. ஸோ இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள்லாம் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. ஒரு பக்கம் உறவுகளால் நமக்கு நன்மைகள், இது அத்தனையும் இந்த வருஷம் இருக்கு. இந்த வருஷத்துல நீங்க ஏதாவது பெரிய லெவல்ல சிறு தொழில் பண்றீங்க அல்லது சுய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாவது வீட்டுல வச்சு பிஸ்னஸ் பண்றீங்க, நான் ரொம்ப நாளா ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய தொழில்ல லாபம், வருமானம், முன்னேற்றம் இருக்கு. ரொம்ப நாளா என்னுடைய சொத்துக்கள் விற்கல, நல்ல விலைக்கு போகல, சேல் ஆகல அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு போகும். நீங்க ரொம்ப நாளா வீடு மாறணும்னு நினைச்சீங்க அல்லது ஊர் மாறணும்னு நினைச்சீங்க அல்லது இடமாற்றம் வரணும்னு நினைச்சவங்க அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் மாற்றங்கள் உண்டு. நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பும் இந்த வருஷத்துல நிறைய இருக்கு. ஸோ இந்த வருஷத்துல யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கிறீங்களோ, நீங்க ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு வருமானங்கள் இருக்கு. நீங்க விவசாயத்துல இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு லாபம் மகசூல் நல்லா இருக்கு. இந்த வருஷத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்க யாரெல்லாம் ஏஜ் ஆயிடுச்சு, வயசாயிருச்சு, இனிமேல் எனக்கு வேலைக்கான வாய்ப்பு இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமான்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்றவங்க அத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்புகள் உண்டு. நான் பார்க்குற வேலையை விட்டு என்னை வெளியேற்றிட்டாங்க அப்படிங்கிறவங்க ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கும் நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கான வேலை இந்த வருஷம் இருக்கு. ஆக உங்களுடைய ப்ரொஃபஷன்ல, ஜாப்ல, உங்களோட கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பயப்பட வேண்டியதில்லை. பட் அதே சமயத்துல உங்களுடைய வேலையில நீங்க பெரிய லெவல்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இது இந்த வருஷம் ரொம்ப முக்கியம்.
ஏன்னா ஒரு பக்கம் நீங்க வந்து பொதுவாகவே வந்து விசாக நட்சத்திரத்துல பிறந்திருக்கனால உங்களுடைய வேலையில இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்க, ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இன்க்ரிமெண்ட்டு இன்சென்டிவ் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வருஷத்துல உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வீங்க. அது மட்டுமல்ல, எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணாலும் நீங்கள் இந்த வருஷம் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் செலக்ட் ஆவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் இருக்கு. இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய கிரகங்கள் விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இந்த வருஷம் ரொம்ப கவனமா இருங்க. உடம்புல பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டு வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா யாருக்கெல்லாம் வந்து சளி தொல்லைகள், ஆஸ்துமா, ஈஸ்னோபிலியா ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், காலில் கால் பாதங்கள்ல பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். நோயுடைய தன்மை ரொம்ப அதிகமா இந்த வருஷம் இருக்கும். அதற்காக நீங்க தேவையில்லாத செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகளை பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. இந்த வருஷம் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல பிரிவு அல்லது ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு வைத்திய செலவுகள் இது விசாக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த வருஷத்துல நீங்க பெரிய லெவல்ல ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. எல்லா விதமான ஸ்பெகுலேஷன், யூக வணிகங்கள் அத்தனையிலுமே அடக்கி வாசிங்க. நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். எக்காரணத்தை கொண்டும் பிட்காயின்ஸில், கிரிப்டோ கரன்சில பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். இந்த வருஷத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் திருமணம் நடக்கலைன்னா நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வருஷத்துல யாருக்கெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ தாராளமா ட்ரை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். குறிப்பா பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு இந்த வருஷம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை, அவர்களால் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் இருக்கு. உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் இருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த காலத்துல வெளிநாட்டுல நீங்க ஹையர் எஜுகேஷன் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. வெளிநாட்டுல நீங்க போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான காலங்கள் இருக்கு. ரொம்ப நாளா பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு அல்லது கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த தமிழ் வருஷத்துல விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அதனால இந்த வருஷத்துல பாருங்க, நல்ல வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள் இருந்தால் கூட சனி பகவானால் உங்களுக்கு வாழ்க்கையில உடல் ஆரோக்கிய குறைவு, அதன் காரணமாக பிரச்சனைகள் எதுவும் அந்த கிரகம் செய்யும். இதை தான் நான் முதல்ல சொல்லியிருக்கேன். ஆகையினால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இந்த வருஷம் பெரிய லெவல்ல கவனம் செலுத்துங்க. இது ரொம்ப ரொம்ப இந்த வருஷம் முக்கியமான விஷயம். இந்த வருஷம் முழுவதுமே எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை பிரதானமா கும்பிடுங்க. சிவ தரிசனம், சிவ வழிபாடு, சிவனுக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்க. துர்கையும் காளியும் கும்பிடுங்க. இந்த வருஷத்துல உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.